எங்களுடைய பாவங்களை நாங்க தொழுகை விட்டத நாங்க தவறான காட்சிகளை பார்த்ததை நாங்க தவறான செயல்பாடுகள் செய்ததை இப்படி நாங்க அல்லாவுக்கு செய்த பாவங்களை எங்களுக்கு மன்னிக்கணும்னா நாங்க இவங்களை மன்னிச்சுதான் ஆகணும் மன்னிச்சுதான் ஆகணும்னா சரி மன்னிச்சுட்ட போ இனிமே கடலை முடிக்காதன்னு சொல்றது இல்லை அந்த மன்னிப்பெல்லாம் சொல்லவே இல்லை அந்த உறவு கெட்டுவிட்டால் மன்னிப்பை வழங்கினால் அந்த உறவு சீர்படுத்த போடப்படுது உறவு எப்படி முன்னால் இருந்ததோ அதை விட மேன்மையாக்கப்படும் இல்ல இல்ல அவர் செஞ்ச பாவம் பெரிய கோடிங்க என் கோடியை கை வச்சிட்டாங்க அவரு அல்லது என் சொத்துல கை வச்சிட்டாருங்க அவர் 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 செஞ்ச பாவத்தை மன்னிக்கவே முடியாதுங்க அப்படிங்கிற விஷயம் தான் உலகத்துல எதுவுமே கிடையாது ஏன்னா அந்த உலகத்தில் எதுவுமே உனக்கு உள்ளது இல்ல கை வைக்கிறதுக்கோ அல்லது அவர் வந்து உன்னுடைய விஷயத்தை பங்கப்படுத்துறதுக்கோ நீ எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறியா எடுத்துக்கோ பிரச்சனையே இல்லை எடுத்துக்கும் உனக்கு எக்ஸப்ஷன் இதெல்லாம் மன்னிக்க முடியாது மன்னிச்சா அவர் வேற வழியில போயிருவோம் இப்படிலாம் நீங்க என்னென்ன எக்ஸப்ஷன் சொல்லிக்கோங்க இதே எக்ஸப்ஷன் நாளைக்கு மறுமையில பாப்பீங்க